Black and white தமிழர்களுக்கு வணக்கம். குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் மாற்றம் கொண்டு வந்திருக்கிறது மத்திய அரசு. இதுக்கு ஆதரவு ஒரு பக்கம், எதிர்ப்பு ஒரு பக்கம். என்ன மாற்றம் செய்திருக்கிறாங்க நமக்கெல்லாம் தெரியும். ஐபிசி இந்தியன் பீனல் கோட், இந்திய தண்டனை சட்டம், C R P C criminal procedure code, Indian evidence act இந்திய சாட்சிய சட்டம், இதெல்லாமே நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிரிட்டிஷார் ஆட்சியில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு அந்த காலகட்டங்களில் கொண்டு வந்தது. இது அந்த சட்டங்களோடையே இந்த ஆண்டும் குறிப்பிட்டான்னு சொல்லுவாங்க. அதை மாற்றுவதற்கான காலம் வந்துவிட்டது அப்படின்னு பாஜக விரும்பியது. அதனால அதனுடைய பெயர்களை மாற்றி இருக்கிறது. எப்படி மாற்றி இருக்கிறாங்கன்னா, பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சாட்சிய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா இப்படின்னு அந்த மூன்று சட்டங்களும் இனி இப்படித்தான் அழைக்கப்படும். சரி, சட்டங்களுடைய பேரை மட்டும்தான் மாற்றிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. அதையும் தாண்டி உள்ள சில சட்ட பிரிவுகள்லேயே மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன டெஃபினிஷனோட நான் சொல்கிறேன். பொதுவாக பாலியல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டால் அவங்க பிரிவு முன்னூற்றி எழுபத்தைந்து முன்னூற்றி எழுபத்தி ஆறின் கீழ் தண்டிக்கப்படுவாங்க. இனி அதில் மாற்றம் செஞ்சுருக்காங்க. இனி பிரிவு அறுபத்தி மூன்றின் கீழ் பாலியல் குற்றவாளிகளுக்கான பிரிவை மாற்றியிருக்கிறாங்க. அதே மாதிரி கொலை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உங்களுக்கு தெரியும், த்ரீ not two case அப்படின்னு சொல்லுவாங்க. அது இனி ஒன் not one அப்படின்னு பிரிவை சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஆட்கடத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து நூற்றி முப்பத்தி ஆறாக இந்த செக்ஷன்ஸ் எல்லாம் பிரிச்சிருக்காங்க. இந்த செக்ஷன்ஸ் எல்லாம் மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அது மட்டும் இல்லைங்க, இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டத்திலெல்லாம் ஆங்கிலேயருடைய வார்த்தை பிரயோகம்லாம் இருந்துச்சு. ஹெர் மெஜஸ்டி அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் இருந்துச்சு. இதுல எல்லாம் கூட நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த விசாரணை முறையில் சில மாற்றங்களை பண்ணியிருக்காங்க. அதான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு புகார் கொடுக்கப்பட்டால் இந்த புகாருக்கு மூன்று நாட்களுக்குள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். பதினான்கு நாட்களுக்குள் விசாரணை நடத்தப்பட்டிருக்க வேண்டும். அதை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நீதிபதியிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக ஒன்று சொல்லியிருக்காங்க, சார்ஜ் ஷீட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த குற்றப்பத்திரிகை. ஏன்னா பொதுவாகவே நீதிமன்றங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு தான் நாட்கள் அதிகம் எடுப்பாங்க. அந்த குற்றப்பத்திரிகை நூற்றி எண்பது நாட்களுக்குள் தாக்கல் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதே மாதிரி ஜுடிஷியலுக்கும் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேல் தீர்ப்புகளை ஒத்தி வைக்க கூடாது அப்படின்னு ஜுடிஷியல்லையும் சில திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
பொதுவாக குற்றவாளிகள் இவன் தான் குற்றவாளி தெரிந்தால் கூட அந்த குற்றவாளியை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல் வர முடியாது. ஏன்னா அவன் தலைமறைவாக இருப்பாங்க. நீதிமன்றத்திலேருந்து நோட்டீஸ் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க, சம்மன்ஸ் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க, பிடிவாரண்ட் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அவனை பிடிக்க முடியாது. ஏதாவது வெளிநாட்டில் தப்பிச்சிருப்பான், கண்காணாத இடத்துல இருப்பாங்க. அவனை குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கிறதுக்கு மிகுந்த காலகட்டம் ஏற்படும். இப்போ அதுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை செஞ்சுருக்காங்க. தொண்ணூறு நாட்களுக்குள் அந்த குற்றவாளியானவர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என்றால் அந்த வழக்கு நடத்தி முடிக்கப்படும் அப்படிங்கிறதையும் இந்த புதிய இதில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படியெல்லாம் கொண்டு வந்தாலும் கூட இதுக்கு எதிர்ப்பு இருக்கு இல்லையா? அதில் ப சிதம்பரம், முன்னாள் நிதியமைச்சர், முன்னாள் உள்துறை அமைச்சர், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் சில விஷயங்களை தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் போட்டிருக்காரு. இந்த சட்டம் அப்படிங்கிறது ஏழை எளிய மக்களை நசுக்குகிற சட்டம், அவர்களை காவல்துறையினுடைய அத்துமீறலுக்கு உட்படுத்தக்கூடிய சட்டம். காவல் நிலைய விசாரணைக்குள்ள இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு முப்பது இல்லை அறுபதுலேருந்து தொண்ணூறு நாட்கள் காவல்துறை விசாரணைக்குள்ளேயே அவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. கூடவே சொல்லியிருக்காரு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் புதிய ஆட்சி வந்தால் இந்த முதல் பணியாக முதல் பணியாக இந்த சட்டங்கள்லாம் மாற்றி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.